ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய மகத்தான கிருபையால் இன்றைய தராவீஹுடைய தொழுகையை நிறைவு செய்து மன நிம்மதியோடு நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தாலா இந்த தராவீஹ் தொழுகையை அல்லாஹ் நம்மிடத்திலிருந்து பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்வானாக. இதே போன்று மீதம் உண்டான நாட்களிலேயும் இரவில் நின்று தராவீஹ் தொழுகக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹு தாலா நம் எல்லோருக்கும் அல்லாஹ் கொடுத்தருள் புரிவானாக. ரமலானுடைய மாதத்திலே நாம் இருக்கிறோம். இன்றைக்கு சமுதாயத்தினர்கள் ரமலான் மாதத்திலே மிக மிக முக்கியமான இரண்டு நேரத்தை வீணடித்து கொண்டிருக்கிறார்கள். ரமலான்ல ஒரு ரெண்டு நேரம் ரொம்ப முக்கியமான நேரம். ஆனா அந்த நேரத்திலே நம்முடைய மக்கள் அந்த நேரத்தை பயன்படுத்தாமல் தேவையற்ற விஷயங்களிலே ஈடுபட்டு அதை வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள். முதலாவது சஹருடைய நேரம். இன்றைக்கு சஹருடைய நேரத்துல பார்த்தோம் அப்படின்னா சில பேரு சஹரே வைக்கிறது இல்லை. அதெல்லாம் யாரும் எந்திரிச்சுக்கிட்டு இருக்கா, தூங்குறதே 12 மணிக்கு, அதனால நைட்டே சாப்பிட்டுட்டு அப்படியே நோன்பு வச்சிடலான்னு சிலர் சஹருக்கு எந்திரித்து உணவு அருந்தாமலேயே நோன்பு வைப்பவர்கள் சிலர். இன்னும் பலர் சஹருக்கு எந்திரிக்கிறாங்க. சஹருக்கு எந்திரிச்சு அந்த சாப்பாடு கீப்பாடுலாம் ஏற்பாடு பண்றது, அதற்கு பிறகு டிவி ஆன் பண்ணி ஏதாவது இஸ்லாமிய நிகழ்ச்சி போடுறாங்களா அப்படின்ற பேர்ல அந்த சேனலை மாத்தி மாத்தி பார்க்கிறது என்கிற விஷயத்திலேயே நேரத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சஹருடைய நேரம் இருக்கிறதே, அல்லாஹு அக்பர். அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கின்றான், வல் முஸ்தக்ஃபிரீன பில் அஸ்ஹார். நல்லடியார்களை பற்றி அல்லாஹ் சொல்கிற போது அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? சஹருடைய நேரத்திலே அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். இன்னொரு இடத்துல சொல்றான், வபில் அஸ்ஹாரி ஹும் யஸ்தக்ஃபிரூன். சஹருடைய நேரத்திலே அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவார்கள் என்று சொல்கின்றான். அப்ப சஹருடைய நேரம் என்பது நீங்க நைட்டே சஹருடைய உணவுக்கான பிரிப்பரேஷனை பண்ணி வச்சிடணும். சஹர் நேரத்துல எஞ்சி சூடு பண்ணமா சாப்பிட்டமான்னு இருக்கணும். அப்ப அந்த நேரத்துல என்ன செய்வது? அல்லாஹ்விடத்திலே முசல்லாவிலே அமர்ந்து அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேட வேண்டும். அஸ்தகுஃபிருல்லாஹ் அஸ்தகுஃபிருல்லாஹ் என்று பாவ மன்னிப்பு தேட வேண்டும். பெண்கள் வீட்டுல செய்யணும், அதை பார்த்து பிள்ளைகள் செய்வார்கள், கணவன்மார்கள் செய்வார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூன்று பேருடைய குரலை அல்லாஹ் கேட்பதற்கு பிரியப்படுகிறான். மூணு பேருடைய குரல். முதலாவது சௌத்து தீக், சேவலுடைய குரலை கேட்பதற்கு அல்லாஹ் பிரியப்படுகிறான்.
ரெண்டாவது சௌத்துல்லதி யக்ரவுல் குர்ஆன், ஒரு மனிதர் குர்ஆன் ஓதினால் அந்த குர்ஆன் ஓதக்கூடிய அந்த குரலை கேட்பதற்கு அல்லாஹ் பிரியப்படுகின்றான். மூன்றாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சௌத்துல் முஸ்தக்ஃபிரீன பில் அஸ்ஹார், சஹருடைய நேரத்திலே ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ முஸல்லாவிலே ஒரு இடத்திலே அமர்ந்து அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று பாவ மன்னிப்பு தேடுகிற அந்த குரலை அல்லாஹ் கேட்பதற்கு பிரியப்படுகிறான். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களிலே இந்த சஹருடைய நேரத்துல இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்தருள் புரிவானாக. இன்னும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த சஹருடைய நேரத்துல அல்லாஹ் தஆலா முதல் வானத்திற்கு இறங்கி, துன்யாவுடைய வானத்திற்கு அல்லாஹ் இறங்குகிறான். இறங்கி அல்லாஹ் கேட்கிறானாம், ஹல் மின் சாயிலின் ஃபஉதீஹி, எப்பா இந்த சஹருடைய நேரத்துல என்கிட்ட யாராவது துவா கேட்கிறவங்க இருக்கிறாங்களா, அவர்களுக்கு நான் நிறைவேற்றி தருகிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறானா. அடுத்து கேட்பானாம், யாராவது என்னிடத்திலே துவா செய்பவர்கள் இருக்கிறார்களா, அவர்களுக்கு நான் பதிலளிக்கிறேன் என்று சொல்வானாம். அடுத்து யாராவது என்னிடத்திலே பாவ மன்னிப்பு தேட இருக்கிறார்களா, அவர்கள் பாவத்தை நான் மன்னிக்க தயாராக இருக்கிறேன் என்று இரவுடைய மூன்றாவது பகுதியான இந்த சஹருடைய நேரத்துல துன்யாவுடைய வானத்திற்கு அல்லாஹ் இறங்கி வருகிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்றால், அந்த நேரத்தை விட்டுட்டு டிவியில உட்கார்ந்து அப்பதான் பயான் ஆர்வம் வரும். எந்த அஜர்த்து எந்த டிவி சேனல்ல என்ன பயான் பண்றாருன்னு நம்ம உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருப்போம். பயான் கேட்பதற்கு ஃபெசிலிட்டி அதிகமாயிருச்சு, எப்ப வேணா கேட்கலாம், யூடியூப்ல கேட்கலாம், எல்லாமே கேட்கலாம். ஆனால் சஹருடைய நேரத்தை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் சஹருடைய நேரத்தை நம்ம பயன்படுத்தலாமா? துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல ஒரு சஹாபி வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு தகுதியான நேரம் எது என்று கேட்டார்கள். ரசூலுல்லாஹ் ரெண்டு நேரத்தை சொன்னாங்க. ஒன்று ஃபரதான தொழுகைக்கு பிறகு இருக்கக்கூடிய நேரம். அடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது இரவனுடைய மூன்றாவது பகுதியாக இருக்கக்கூடிய இந்த சஹருடைய தஹஜ்ஜத்துடைய நேரம் என்றார்கள். இப்ப அந்த நேரத்துல துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலத்துல இன்ஷா அல்லாஹ் நம்ம மாத்திக்கணும். ரெண்டாவது இஃப்தாருடைய நேரம். இஃப்தாருடைய நேரத்துல பார்த்தா பரபரப்பா இருக்கும். கஞ்சியை கொண்டு வா, பச்சியை கொண்டு வா, வடையை கொண்டு வா, அப்பா ஜூஸை கொண்டு வா, பழங்கள் அறுத்தியா பண்ணையா, இப்படி பரபரப்பா இருக்கிறோமே ஒழிய இஃப்தாருடைய நேரத்துல அல்லாட்ட கையேந்திர விஷயத்துல கோட்டை விட்டுறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூன்று பேருடைய துவா அது மறுக்கப்படாது என்றார்கள். அதுல ஒருத்தருடைய துவா, யார் இஃப்தாருடைய நேரத்திலே நோன்பு வைத்து இஃப்தார் இருக்கிறாரோ அந்த நேரத்தில் அவர் செய்யக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அதனால நம்ம வீட்டுல என்ன செய்யணும், முன்னாடியே ஒரு 5 மணிக்கெல்லாம் இஃப்தார் ரெடி பண்ணி ரெடியா வச்சிடணும். ஒரு 5:30க்கெல்லாம் லாஸ்ட் ஒரு கால் மணி நேரம் 20 நிமிஷம் பரபரப்பெல்லாம் இருக்கக்கூடாது, போராட்டம் இருக்கக்கூடாது. அல்லாண்டு கையை உயர்த்தி அல்லாஹ்விடத்துல துவா செய்ய இறங்கிடணும். இன்ஷா அல்லாஹ் இறங்கிருவோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு அடியான் என்னிடத்திலே கையேந்தி விட்டால் அவன் கையை வெறுங்கையாக இறக்குவதற்கு அல்லாஹ் வெட்கப்படுகிறானா. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் வெட்கப்படுறாங்க. ஆனா இன்னும் பாருங்க, ஹதீஸ்ல வருது, யார் அல்லாட்ட துவா கேட்கலையோ அல்லாஹ் அவங்க மேல கோவப்படுறானா. மனிதர்கள்ட்ட கேட்டா திட்டுறான், அல்லாட்ட கேட்காம போனா கோவப்படுறான். சுபஹானல்லாஹ். இப்ப அல்லாஹ் எப்படிப்பட்ட அர்ஹமுர் ராஹிமீனா இருக்கிறான். இப்ப நாம் அல்லாட்ட அந்த நேரத்துல கையேந்து அஜர்த்து நான் தொடர்ந்து துவா செய்யறேன் அஜர்த்து, அல்லாஹ் என்னன்னா என் துவாவை மட்டும் ஏத்துக்கவே மாட்றான் அப்படின்னு நிறைய பெண்கள் சொல்வது உண்டு. அதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, ஒருத்தர் துவா செய்து அந்த துவா 3 விஷயத்தில் பலனளிக்கும். ஒன்று, அவர் செய்யக்கூடிய துவாவை அல்லாஹ் உடனே கொடுத்துருவான், வச்சுக்கோப்பா இந்த கேட்டல்ல இந்த வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்துருவான். அல்லது அவர் செய்த துவாவின் காரணமாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அவருக்கு வர இருக்கிற பலா முசீபத்தை அவருடைய துவாவின் மூலம் தடுத்து விடுவான். அல்லது மூன்றாவது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இவருடைய துவா நாளைக்கு மறுமையில இவருக்கு நன்மையாக சேமிப்பாக்கப்படும். துவா செய்யறதுல கஞ்சத்தனம் படாதீங்க, கையேந்துங்க, அல்லாட்ட அழுகுங்க. அல்லாஹ் துவாவை இப்ப ஏத்துக்கலைனாலும் பரவாயில்ல, அந்த துவா நாளைக்கு மறுமையில நன்மையாக அமைந்து விடும். எனவே அல்லாஹுவின் நல்லடியார்கள், அன்பான தாய்மார்களே, எனவே இஃப்தாருடைய நேரத்தையும் சஹருடைய நேரத்தையும் துவாவுக்காகவும் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவதற்காகவும் ஒரு 4 ரக்காத், 6 ரக்காத், 8 ரக்காத் தஹஜ்ஜத் தொழுகுவதற்குண்டான வாய்ப்பாக இன்ஷா அல்லாஹ் பயன்படுத்த வேண்டும். அல்லாஹு தாலா நாம் எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா கொடுத்து அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் வெளிப்படையாக ரகசியமாக தனியாக கூட்டாக செய்த அனைத்து சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ் எங்களுடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், எங்களுடைய மனைவிமார்கள், எங்களுடைய குழந்தைகள், சகோதர முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களின் காரணமாக மோசமான நோய்களை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களின் காரணமாக பலா முசீபத்துகளை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ் உன்னுடைய நபியின் முகத்திற்காக எங்களுடைய பாவங்களை மன்னித்து அன்று பிறந்த பாலர்களாக பாவமற்றவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் ஒரு அடியான் உன்னிடத்திலே கையேந்தி விட்டால் வெறுங்கையோடு நீ அவனை அனுப்புவதற்கு வெட்கப்படுகிறாய் ரஹ்மானே. யா அல்லாஹ் உன்னிடத்திலே இந்த தராவீகை முடித்து உன்னிடத்திலே கையேந்தி நிற்கிறோம் யா அல்லாஹ், எங்களுடைய எல்லா ஹலாலான ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய குடும்பங்களிலே யாரேனும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவர்களுக்கு பரிபூர்ண ஷிஃபாவை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய குடும்பங்களிலே யாரேனும் சரியான ஜோடுகள் அமையாமல் இருந்தால் அவர்களுக்கு சாலிஹான ஜோடுகளை அமைத்து கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய குடும்பங்களிலே யாரேனும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் அவர்களுக்கு சாலிஹான குழந்தை பாக்கியத்தை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய குழந்தைகளை சாலிஹானவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் நாங்கள் மௌத்தான பிறகும் எங்களுக்கு துஆ செய்யக்கூடிய குழந்தைகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய குடும்பங்களிலே யா அல்லாஹ் உள்ளத்திலே இணைப்பை ஏற்படுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் உள்ள குடும்பங்களுக்கு மத்தியிலே பிரியத்தையும் பாசத்தையும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் கணவன் மனைவிக்கு மத்தியிலே சரியான புரிதலை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய குடும்பங்களிலே தீனை நிலைப்படுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய குடும்பத்தார்கள் அனைவரையும் தொழுகையாளிகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய குடும்பத்தார் அனைவரையும் குர்ஆன் ஓதக்கூடியவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் குடும்பத்தோட ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் வட்டி வாங்குவதையும் கொடுப்பதை விட்டு எங்களை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் சதக்காவை நீ வளர்ப்பாய், வட்டியை நீ அழிப்பாய் என்கிற அந்த உண்மையை புரிந்து வட்டியை விட்டு தவிர்த்து இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய குடும்பங்களிலே பொருளாதாரத்திலே நீ பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் கஷ்டப்பட்டு எத்தனையோ வியாபாரங்களிலே, கடைகளிலே, வேலைகளிலே இருக்கிறார்கள், எங்கள் குடும்பங்களிலே நீ பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் கடன் தொல்லையை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் பிறரிடத்திலே தேவையாகுவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் பிறரிடத்திலே கையேந்துவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் மருத்துவமனை செலவுகளை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய குடும்பங்களிலே திடீர் மரணங்கள் ஏற்படுவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் இன்று கேன்சர் போன்ற கொடிய நோய்கள் நிறைய ஏற்படுகிறது. யா அல்லாஹ் அது போன்ற நோய்களை விட்டு எங்களை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் நோய்களை கொண்டு எங்களை சோதித்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ் உன்னுடைய சோதனையை தாங்கக்கூடிய சக்தி எங்களிடத்தில் இருக்கிறதா என்று தெரியவில்லை ரஹ்மானே. யா அல்லாஹ்.
திடீர் மரணங்கள், ஆக்சிடென்ட் போன்ற மரணங்களை விட்டு எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே யாரேனும் மரணித்திருந்தால் அவர்களுடைய கபரை சுவன பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்களும் ஒரு நாள் மரணிக்க இருக்கிறோம் ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த ரமலானை அடைந்ததை போன்று எங்கள் வாழ்க்கையில் பல ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், வயதான எத்தனையோ பேர் நின்று இந்த தொழுகுவதற்காக தராவி வந்திருக்கிறார்கள். யா அல்லாஹ், அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த மதரசாவை ஏற்படுத்திய அமீர் அலிஜி அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் யா அல்லாஹ் நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், அமீர் அலிஜி அவருடைய கபரை சுவன பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த மதரசாவை கியாமத் வரைக்கும் நிலைப்படுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கடைசி நேரத்திலே கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு ரூஹ் பிரிய நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னுடைய நபியை ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாளை மறுமையிலே உன்னுடைய நபியோடு சொர்க்கத்திலே இருக்கிற நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் எதை கேட்டோமோ, எதை கேட்க மறந்தோமோ, எதுவெல்லாம் எங்களுடைய உள்ளத்திலே ஹாஜத்துகளாக இருக்கிறதோ அது அனைத்தையும் நீ அறிந்தவன் யா அல்லாஹ், உன்னுடைய மேலான கருணையால் நிறைவேற்றி கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பொருட்டால் நல்லடியார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள் இந்த ரமதான் மாதத்தினுடைய பொருட்டால் ஏற்றுக்கொள் ரஹ்மானே. ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத ஹதைத்தனா வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அன்தல் வஹ்ஹாப். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ஸல்லல்லாஹு தஆலா அலா கைர் ஹல்கிஹி சையதுனா முஹம்மதின் وآله وأصحابه وأهل بيته وأهل طاعتك أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم.
صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.
السلام عليكم ورحمة الله وبركاته.